உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு புத்தாண்டு பிறந்திருக்கிறது. அதாவது ஜனவரி மாதம் 2025 இந்த புத்தாண்டு பிறந்திருக்கிறது. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் உங்களுடைய எண்ணம், உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய அன்பான வாழ்க்கை இது எல்லாமே குறையில்லாமல் நிறைவாக இருக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இன்னைக்கு ஜனவரி மாத பலன் பார்க்கிறோம். ஜனவரி மாத பலன் ஆகப்பட்டது தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்கிறோம். இப்ப இந்த தனுசு ராசி குருவுடைய ராசி. உங்க ராசிக்கு தாங்க நான் ரொம்பவுமே துல்லியமாக இதை கணிச்சு 100% பலன் உங்களுக்கு நான் சொல்ல காத்துட்டு இருக்கிறேன். நீங்களும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுல வரக்கூடிய நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. உங்களுக்கு சில விஷயங்கள் தடையா இருக்குது, சில விஷயங்கள் நடக்கல, ஏன் நடக்கல, அதற்கு பரிகாரமும் கடைசியில் நான் சொல்லுவேன். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இப்ப இந்த 100% நான் துல்லியமா கணிச்சிருக்கிறேன் அப்படின்னா, தனுசு ராசிக்காரங்கள் குருவுடைய ஆதிக்கம் படைத்தவர்கள். அந்த குருவுடைய ஆதிக்கம் படைத்தவர்களுக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்துல புதனும் சூரியனும் இணையறாங்க. அந்த புதனும் சூரியனும் யாரும்? தர்ம கர்மாதிபதிகள். அப்போ ஜனவரி 15ஆம் தேதிக்கு மேல அந்த சூரியனும் புதனும் இணைவதால் தனுசு ராசிக்காரங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் கிடைக்கிறது. அப்ப இதன் மூலியமாக 9ஆம் இடத்ததிபதியும் 10ஆம் இடத்ததிபதியும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டத்திலிருந்து இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கு இருந்த கஷ்டத்திலிருந்து பிரச்சனையிலிருந்து ஒருபடி தள்ளி போய் நல்லா வாழ்வதற்குண்டான ஒரு வாழ்க்கை ஆரம்பமாகிறது. இது போக பாத்தீங்கன்னா தர்ம கர்மாதிபதினா 9ஆம் இடத்ததிபதி 10ஆம் இடத்ததிபதி இவங்களுடைய சேர்க்கை இவங்களுக்கு உயர்வை கொடுக்கும், நல்ல ஒரு செல்வாக்கை கொடுக்கும். அதே சமயத்துல திருமண வாழ்க்கைய ஒரு திருப்தியாக கொடுக்கும். அப்போ அந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறது இவங்களுக்கு வாழ்க்கையில உச்சகட்ட பலன்களை தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அப்ப இந்த 9ஆம் இடம் 10ஆம் இடம் இவங்களுக்கு நல்லதுதான் பண்ணும். அது போக பாத்தீங்கன்னா இவங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் சனி பகவானும் இணைஞ்சிருக்கிறாங்க. அப்ப அந்த சுக்கிர பகவானும் சனி பகவானும் 3ஆம் இடத்துல இணைஞ்சிருக்கிறதுனால இவங்களுடைய முயற்சிகள், இவங்களுடைய எண்ணங்கள், இவங்களுடைய போக்கு எல்லாமே திருப்தியான முறையில கண்டிப்பாக நடக்கும். அப்ப கடந்த காலங்கள்ல இவங்களுக்கு அந்த குரு 6ஆம் இடத்துக்கு வந்த நாள்ல இருந்து கடன், கஷ்டம், ரோகம், பிரச்சனை, இதுதான் அந்த குரு 6ஆம் இடத்துல இருக்கும்போது செய்யும். அந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தான் இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு தொந்தரவு, பிரச்சனைகள், மனவேதனை, ஒரு விஷயத்தை எடுத்தா நம்ம செய்ய முடியல, ஒரு விஷயம் நமக்கு எல்லாமே தடுங்கலாயிட்டு இருக்குது, நம்மளுக்கு வந்து எந்த ஒரு நேர்வழியில போனாலும் எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற வேதனையை தனுசு ராசிக்காரங்களுக்கு கொடுக்குது. இது வந்து குருவுடைய வேலை. அதே சமயத்துல இந்த சுக்கிர பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்தை பார்க்குது. சுக்கிரனும் பார்க்கறாங்க, சனியும் பார்க்கறாங்க. அப்ப அந்த 9ஆம் இடத்தை பார்ப்பதால் உங்களுடைய பாக்கிய ஸ்தானத்தை சுக்கிர பகவானும் சனி பகவானும் பார்க்கறதுனால கண்டிப்பாக அந்த சனி பகவானால உங்களுக்கு வந்து யோகமான பலன் தான் கிடைக்கும். சுக்கிர பகவானால யோகமான பலன் தான் கிடைக்கும். அப்ப அந்த சனி வந்து தொழில் காரகன். அவங்க வந்து 9ஆம் இடத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து சில பாக்கியங்கள். இப்ப பாக்கியம்னா என்ன? வாழ்க்கையில நமக்கு வேலை கிடைக்கணும், நமக்கு தொழில் நல்லா அமையணும், நல்ல மனைவி அமையணும், ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். இது எல்லா விஷயத்திலையுமே அந்த பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல எங்க குறை இருக்குதோ அந்த குறையை நிவர்த்தி பண்ணி வைக்கும். இது வந்து கண்டிப்பாக இது நடக்கும். அது போக பாத்தீங்கன்னா கேது 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் உங்களுக்கு எந்த ரூபத்திலையும் கெடுதல் பண்ண மாட்டாரு. 10ல ஒரு பாவியாவது இருக்கும்னு சொல்லுவாங்க, அங்கே பாவிதான் இருக்கிறாங்க. அப்ப அந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த குறையுமே இல்லை. இப்ப உங்களுக்கு வந்து பிரச்சனையை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுனா இந்த குரு பகவான் தான். இது மே மாசம் அந்த குரு பெயர்ச்சினால கண்டிப்பாக நீங்க இழந்ததை எல்லாத்தையுமே திரும்ப பெறக்கூடிய காலகட்டம் அந்த பீரியட்ல உங்களுக்கு வரும். அப்ப இந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா ஒரு சிலர் மூல நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இப்ப நடக்கிறது சந்திர தசையா இருக்கும். அப்ப அந்த சந்திர தசை அப்படின்னா மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது கேது பகவானுடைய தசை. அந்த கேதுங்கிறது உங்களுக்கு லக்னத்துக்கு உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த 10ஆம் இடத்துல குருவுடைய பார்வையோடு அந்த கேது பகவான் இருக்கிறதுனால கோல்சார பிரகாரம் பிரச்சனை இல்லை. அதே சமயத்துல இப்ப சந்திர தசை நடக்குதுன்னா அந்த சந்திரன் உங்களுடைய ஜாதகத்துல எங்க இருக்கிறாங்க, அது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய தசையில உங்களுக்கு ஏதாவது முன்னேற்றங்கள் இருக்குதா, அப்ப உங்களுக்கு வந்து கஷ்டம் தீர்ந்துச்சா, கடன் தீர்ந்துச்சா, நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறீங்களா, இதை நீங்க பாத்துக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதோ கெட்டதோ உங்களுக்கு தசை எப்படி நடத்துது, அந்த அந்த தசைக்குரிய கிரகம் எங்க இருக்குது, அதுதான் முதல் பாயிண்ட். அதை நீங்க செக் பண்ணிக்கணும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா பூராட நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க. அவங்க பிறக்கும்போது சுக்கிர திசை, அப்ப சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, இல்லை ராகு திசையில அவங்க டிராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் ராகு பகவான் ஆகப்பட்டது அவங்களுடைய ராசிக்கு 3, 6, 11ஆம் இடத்துல அந்த ராகு பகவான் இருந்தாலோ, இல்ல லக்னத்துக்கு 3, 6, 11ஆம் இடத்தில் ராகு பகவான் இருந்து தசை நடத்தினாலோ அந்த ராகு திசை அவங்களுக்கு ஃபாரின் அனுப்பும், அவங்களுக்கு வேற ஜாதி, வேற இனம், வேற மக்கள் கூட தொடர்பு உருவாக்கும், அவங்களுக்கு வந்து ஒரு வசதியை கொடுக்கும், பிரம்மாண்டத்தை கொடுக்கும் ராகு பகவான். இந்த மாதிரி விஷயத்தை தான் ராகு செய்வாரு. ஆனா அதே ராகு தசை நடந்து ஒரு சிலர் வாழ்க்கையில கடன் பட்டுட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, எனக்கு வாழ்க்கை சரியில்லை, எனக்கு அமைஞ்ச வாழ்க்கையும் பிரிஞ்சு போச்சு, இப்படி சொல்றவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ உங்களுடைய ஜாதகத்துல அந்த ராகு எங்க இருக்கிறார் அப்படின்னு நீங்க பாருங்க. உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் இதற்கு பலன். இப்ப கோல்சார பிரகாரம் நான் பார்க்கிறேன், உங்களுக்கு பலன் எல்லாமே நல்லா இருக்குது, நீங்க நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், உங்களுக்கு கல்யாணங்கிறது நல்லா ஆகும், உங்களுக்கு வந்து தடைப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்றேன். நான் சொன்ன பிரகாரம் உங்களுக்கு நடக்கிறது இல்லை. அப்ப என்ன ஆகுன்னா, இவர் சொல்றாரு நம்மளுக்கு நடக்கல, எங்க போய் அவர் சொல்றது நடக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட என்னுடைய மேல வரலாம். அது தப்பு இல்லை. ஆனால் உங்களுடைய ஜாதகத்தை கண்டிப்பாக நீங்க பாருங்க, ஒரு ஜோசியர்கிட்ட கொடுத்து பாருங்க. அப்ப அந்த தசை எங்க இருக்குது, அந்த தசைக்குரிய கிரகமாகப்பட்டது, அந்த கிரகம் உங்க ஜாதகத்துல எங்க இருக்குது, நல்ல இடத்துல இருக்குதா கெட்ட இடத்துல இருக்குதா, ஏன் நம்மளுக்கு வந்து எல்லாமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்ப உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர்கிட்ட பாருங்க. இல்லை நம்ம கிட்ட பார்க்கணும்னாலும் கீழே நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அதுபோக உத்திராட நட்சத்திரம், அதுல பிறந்தவங்களாப்பட்டது சூரிய திசையில பிறந்திருப்பாங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு. இன்னும் அவங்க செவ்வாய் திசையில இருப்பாங்க, இல்ல ராகு திசை முடிவில் இருப்பாங்க. அவங்களுக்கு அதே மாதிரிதான் இந்த ராகுனால நல்லது நடக்கணும், ஆனா நல்லது நடக்கல. இப்ப நான் சொல்றேன், இந்த ராகு திசை வந்துச்சுன்னா பெரிய லெவல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், செல்வாக்கு கொடுக்கும். அந்த ராகு நின்ன ஸ்தானம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்ப கோல்சார பிரகாரம் ராகு 6ஆம் இடத்துல இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இங்க 6ஆம் இடத்துல இருக்குதுன்னா அந்த ராகு பகவான் உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுப்பாரு, கொடுத்தே ஆகணும். ஆனா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல ராகு நின்ன ஸ்தானம் சரியில்லைன்னா ஒன்றும் பண்ணவே முடியாது. அதனாலதான் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை இங்கே கொடுத்து செக் பண்ணிக்கோங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இதே மாதிரிதான் எனக்கு வந்து சிங்கப்பூர்ல இருந்து ஒருத்தர், சிங்கப்பூர்ல மலேசியால இருந்து ஒருத்தர், அவங்க வந்து பார்க்க போனா எத்தனையோ தொழில் செஞ்சு அந்த தொழில்ல பாதிப்பு வந்து நஷ்டப்பட்டு இன்னும் கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் செல்வாக்கு இருக்கிறாரு. ஆனா அவருக்கு ராகு திசை நடக்குது. அந்த ராகு எங்க இருக்குதுன்னா 8ஆம் இடத்துல இருக்குது.
அப்ப அந்த 8ஆம் இடத்துல இருந்து அந்த ராகு தசை நடத்தினா கண்டிப்பாக அவர் செய்யக்கூடிய தொழிலே சரியில்லை. அவர் சொந்த தொழிலே நான் செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டேன், எங்கேயாவது வேலைக்கு போங்கன்னு சொல்லியிருக்கிறேன். இப்படி சொன்னதுனால அவர் அது செய்யக்கூடிய தொழில அவர் லாஸ் ஆயிட்டே இருக்குது. அந்த தொழிலை விட்டுட்டு இப்ப வேலைக்கு போயிட்டு இருக்கிறாரு. இப்ப கொஞ்சம் நல்லா இருக்கிறாரு. அதனாலதான் எனக்கு தெரிஞ்ச விதத்துல கண்டிப்பாக எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் இப்ப தனுசு ராசியில நிறைய பேர் இருக்கிறீங்க, நிறைய வியூவர்ஸ் இருக்கிறீங்க. நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். உங்களுக்கு கடன், கஷ்டம், பிரச்சனை இதெல்லாமே தீரணும். இதுக்குத்தான் நான் இவ்வளவு பாடுபட்டு இந்த பலனை நான் சொல்லிட்டு இருக்கிறேன் நான். அதே சமயத்துல நீங்க வந்து இப்போ கடன் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடன் வாங்கக்கூடிய நாளாகப்பட்டது குருவார நாள்ல வாங்குங்க. அந்த குருவாரம் வாங்குங்க. அப்படி இல்லைன்னா திங்கட்கிழமை நாள்ல நீங்க கடன் வாங்குங்க. இப்படி வாங்கும்போது அந்த கடனை சீக்கிரமா கட்டிடலாம். அந்த கடன் மூலியமாக அந்த கடனை வாங்கி நம்ம பிசினஸ்ல போட்டாலும் பிசினஸ்ல 10 ரூபா நம்ம சம்பாதிக்கலாம். நம்ம சம்பாதிச்சு கடன் கட்டிடலாம். அப்ப நம்ம மேலும் மேலும் நம்ம கடன் ஆகிறதுங்கிறது கண்டிப்பாக தவிர்க்க முடியும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க போக வேண்டிய கோயில் எது அப்படின்னா, இப்ப திங்கட்கிழமை குருவாரம் நீங்க கடன் வாங்குறீங்க அப்படின்னா அதனால வந்து இப்போ <clears throat> நம்ம ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறோம். மற்ற நாட்கள்ல கடன் வாங்கி இப்ப கடன் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அப்ப அந்த கடனை கட்ட முடியல அப்படின்னா நீங்கள் போகக்கூடிய கோயில் என்னன்னா திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போயிட்டு வரோம்னா அதற்கு முன்னாண்ட நீங்க வீட்டுல 9 நாள் அந்த திருச்செந்தூர் முருகரை நினைச்சு ஒரு கை இப்படி திருநீர் ஒரு மஞ்சள் துணியில போடுங்க. அது மாதிரி 9 நாள் 9 பிடி போட்டு அந்த மஞ்சள் துணியில கட்டி அந்த திருநீர் எடுத்துட்டு போயிட்டு அந்த கடல்ல கரைச்சி விட்டுருங்க. உங்களுடைய கடன், உங்களுடைய கஷ்டம், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சோதனைகள், பிரச்சனைகள் எல்லாமே தீரும். கண்டிப்பா இதை பண்ணுங்க. நல்ல நிலைமைக்கு வருவீங்க, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.